சீராக்கின் ஞானம் 48ஆம் அதிகாரம். இறைவாக்கினர் எலியா நெருப்பு போல் எழுந்தார். தீவட்டி போல் அவருடைய சொல் பற்றி எரிந்தது. மக்கள் மீது பஞ்சம் வரச் செய்தார். தம் பற்றார்வத்தால் அவர்கள் எண்ணிக்கையில் சிலராயினர். ஆண்டவருடைய சொல்லால் வானம் பொழிவதை நிறுத்தினார். மும்முறை நெருப்பு விழச் செய்தார். எலியாவே, உம்முடைய வியத்தகு செயல்களில் நீர் எத்துணை மாட்சிக்குரியவர். உமக்கு இணையாய் யார் பெருமை பாராட்டக்கூடும்? இறந்தவரை உன்னத இறைவனின் சொல்லால் இறப்பினின்றும் பாதாளத்தினின்றும் எழச் செய்தீர். மன்னர்களை அழிவுக்கு உட்படுத்தினீர். மேன்மை மிக்கவர்களை படுத்த படுக்கையாய் வீழ்த்தினீர். கடுஞ்சொல்லை சீனாய் மலை மீதும் பழிவாங்கும் தீர்ப்பை ஓரேபு மலை மீதும் கேட்டீர். பழி தீர்க்கும்படி மன்னர்களை திருப்பொழிவு செய்தீர். உம் வழித்தோன்றல்களால் இறைவாக்கினர்களை ஏற்படுத்தீர். தீச்சூறாவளியில் நெருப்பு குதிரைகள் பூட்டிய தேரில் நீர் எடுத்து கொள்ளப்பட்டீர். ஆண்டவருடைய சினம் சீற்றமாய் மாறுமுன் அதை தணிப்பதற்கும் தந்தையின் உள்ளத்தை மகனை நோக்கி திருப்புவதற்கும் யாக்கோபின் குலங்களை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கும் குறித்த காலங்களில் நீர் கடிந்து கொள்வீர் என்று எழுதப்பட்டுள்ளது. உம்மை கண்டவர்களும் உமது அன்பில் துயில் கொண்டவர்களும் பேறு பெற்றோர். நாமும் வாழ்வது உறுதி. எலியா சூறாவளி சூழ மறைந்தார். எலிசா அவருடைய ஆவியால் நிறைவு பெற்றார். எலிசா தம் வாழ்நாளில் எந்த தலைவருக்கும் அஞ்சவில்லை. அவரை அடிபணிய வைக்க எவராலும் முடியவில்லை. அவரால் முடியாதது ஒன்றுமில்லை. இறந்த பிறகும் அவரது உடல் இறைவாக்கு உரைத்தது. அவர் தம் வாழ்நாளில் அரியன செய்தார். இறப்பில் அவருடைய செயல்கள் வியப்புக்குரியனவாயிருந்தன. இவை யாவும் கண்டும் மக்கள் மனமாறவில்லை. அவர்கள் கைதிகளாக நாடு கடத்தப்பட்டு மண்ணுலகெங்கும் சிதறடிக்கப்பட்ட வரையிலும் தங்கள் பாவங்களை விட்டு விலகவில்லை. மக்களுள் சிலரும் தாவீதின் வீட்டை சேர்ந்த தலைவர்களும் காப்பாற்றப்பட்டனர். அவர்களுள் சிலர் கடவுளுக்கு விருப்பமானதை செய்தனர். வேறு சிலர் மென்மேலும் பாவம் செய்தனர். எசேக்கியா தம் நகரை அரண் செய்து வலிமைப்படுத்தினார். அதன் நடுவே தண்ணீர் கொண்டு வந்தார். இரும்பு கருவிகளை கொண்டு பாறையில் சுரங்க வழி அமைத்தார். தண்ணீர் தொட்டிகளை அமைத்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் சனகரிபு படையெடுத்து வந்தான்.
ரபிசாக்கேயை அனுப்பிவிட்டு பிரிந்து சென்றான். சீயோனை ஒரு கை பார்த்து விடுவதாக அவன் சவால் விட்டான். இறுமாப்பினால் பெருமை பாராட்டலானான். இஸ்ரேலருடைய உள்ளங்களும் கைகளும் நடுங்கின. பேறுகால பெண்களைப் போல அவர்கள் துன்பமடைந்தார்கள். அவர்கள் இரக்கமுள்ள ஆண்டவரை நோக்கி தங்கள் கைகளை விரித்து அவரை துணைக்கு அழைத்தார்கள். தூய இறைவன் விண்ணகத்திலிருந்து அவர்களுக்கு உடனே செவி சாய்த்தார். எசாயா வழியாய் அவர்களை விடுவித்தார். அசிரியர்களுடைய பாசறையை தாக்கினார். வானதூதர் அவர்களை துடைத்தழித்தார். ஆண்டவருக்கு விருப்பமானதை எசேக்கியா செய்தார். பெரியவரும் காட்சிகளை கண்டவருமான நம்பிக்கைக்குரிய இறைவாக்கினர் எசாயா கட்டளையிட்டபடி எசேக்கியா தம் மூதாதையாகிய தாவீதின் நெறிகளில் உறுதியாய் நின்றார். எசாயா காலத்தில் கதிரவன் பின்னோக்கி சென்றான். அவர் மன்னருடைய வாழ்வை நீடிக்கச் செய்தார். ஆவியின் ஏவுதலால் இறுதியில் நிகழவிருப்பதை கண்டார். சீயோனில் புலம்பி அழுதவர்களை தேற்றினார். இறுதி காலம் வரை நிகழ இருப்பனவற்றையும் மறைந்திருப்பனவற்றையும் அவை நடப்பதற்கு முன்னே வெளிப்படுத்தினார்.